Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் இம்மட்டும் உங்களை நடத்தி வந்திருக்கிறார் அல்லவா? எபினேசர் இனியும் உங்களை நடத்துவார். தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அவர் நமக்குள்ளே மகிழ்ச்சியை தருகிறவர், மகிழ்ச்சியை தருகிறவர். வேதத்தில் வாசிக்கும் பொழுது ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்திலே 60வது அதிகாரத்தில் 15வது வசனத்தில் வாசிக்கிறோம். நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாயிருந்தாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். ஆம் தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் இந்த இடத்துல சொல்லுகிறது, நான் உங்களை மகிழ்ச்சியாக வைப்பேன். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உன்னை, உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மகிழ்ச்சியாக வைப்பார். மகிழ்ச்சியை காணும்படி ஆண்டவர் செய்வார். மகிழ்ச்சியை கர்த்தர் உங்கள் இருதயத்தில் அவர் தந்தருளுவார். இங்கே நாம் வாசிக்கிறோம், எப்பொழுது அந்த மகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகிறது என்று பார்க்க முடியும். எந்த நேரத்தில் தேவன் அந்த மகிழ்ச்சியை நமக்குள்ளாக தருகிறார் என்பதை நாம் காண முடியும். எப்பொழுது நெகிழப்பட்டது, கைவிடப்பட்டது, ஒருவரும் கடந்து நடவாததுமாயிருந்தாய். இப்போ இங்கே நெகிழப்படுகிற ஒரு அனுபவம், அங்கே கைவிடப்படுகிற ஒரு அனுபவம். யோசிச்சு பாருங்க, ஒரு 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 5 பேர் ஒரு குழுக்கள்ல இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு 4 பேர் சேர்ந்து ஒருத்தரை, இல்லப்பா இந்த முறை நாங்க போயிட்டு வரோம், நீங்க இருந்துக்கோ அப்படின்னும் பொழுது நமக்குள்ள ரொம்ப கடினமான ஒரு வலி உண்டாகும். ஐயோ, என்ன கைவிட்டுட்டாங்களே, இதுவரையிலும் 5 பேராய் எல்லா காரியத்தையும் செஞ்சோம், இப்ப என்ன விட்டுட்டு அவங்க போறாங்களே. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை அநேகரால் கைவிடப்பட்ட ஒரு நிலைமை, குறிப்பாய் குடும்பத்தாராலே கைவிடப்பட்ட நிலைமை, குறிப்பாய் நண்பர்களாலே கைவிடப்பட்ட நிலைமை. ஆம் தேவ பிள்ளையே, நீங்க நினைச்ச காரியம் ஒண்ணு தெரியுமா? என்னை கடைசி வரைக்கும் இவங்க நடத்துவாங்க, கடைசி வரைக்கும் என் கூட இவங்க இருப்பாங்க, எல்லா சூழ்நிலைகளிலும் இவங்க என் கூட வருவாங்க. நீங்க நினைச்ச காரியம் அது. ஆனா நடந்த காரியம் என்ன? அவர்கள் உன்னை கைவிட்டார்கள். அடுத்து நீ நெகிழப்பட்டாய். எல்லாராலும் உங்களை ஒரு கேவலமாக, நெகிழ்ச்சியாக, உங்களை ஒரு விதமான ஒரு அனுபவத்தோடு கூட அவர்கள் நடத்தினார்கள், ஏளனமாய் நடத்தினார்கள். இவெல்லாம் என்ன அப்படின்ற லெவல்ல வேலை செய்கிற ஸ்தலத்துல அநேகர் நமக்கு விரோதமாய் நம்மை ஒரு மாதிரி ஏளனமான நிலையிலே கொண்டு போய் வைத்தார்கள். அங்கே அடுத்து சொல்லப்படுகிறது, நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாயிருந்தாய். ஒருவர் கூட உன்னை கடந்து நடந்து போகல. இவன் மூஞ்சில முழிக்கிறதற்கு முழிக்காம போயிடலாம், இவன் கூட நம்ம போகிறதற்கு போகாம போயிடலாம். உன்னை கடந்து யாரும் போகலப்பா, உன்னை பார்க்கணும்னு யாரும் விரும்பல, இவன் மூஞ்சிய பார்க்காம இருந்தாலே போதும்னு சொல்லி நம்மை ஒதுக்கி புறந்தள்ளி வைத்தார்கள். இப்ப என்ன ஆகுது? நெகிழப்பட்ட சூழ்நிலை, கைவிடப்பட்ட நிலைமை. அங்கே நடக்கிற சம்பவம் என்ன? நெகிழப்பட்டது, கைவிடப்பட்டது, ஒருவரும் கடந்து நடவாத ஒரு சூழ்நிலை. இப்ப என்ன வருது? துக்கம் அதிகரிக்கிறது, துக்கம் அதிகரிக்கிறது. என்ன துக்கம்? எப்படிப்பட்ட துக்கம்? ஐயோ, இவர்கள் என்னோடு கூட இருப்பார்கள் என்று நினைத்தேனே, இவர்கள் என்னோடு கூட வருவார்கள் என்று நினைத்தேனே, ஆனால் இவர்கள் என்னோடு கூட வருவதற்கு ஆயத்தம் இல்லை என்பதை இப்போதான் நான் பார்க்கிறேன். இவங்க என்ன ஒரு மாதிரி ஏளனமாய் செய்கிறார்கள் என்பதை இப்பதான் நான் அறிந்து கொள்ளுகிறேன். என்னை கடந்து நடவ கூடாது என்று சொல்லி இப்பதான் இவங்க நினைக்கிறாங்கன்றதை நான் பார்த்துக்கிட்டேன். அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுப்பா, அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு. சில காரியங்களை கர்த்தர் வெளிச்சம் போட்டு காட்டுகிறாரா? சில நபர்களுடைய உண்மை முகத்தை கர்த்தர் காட்டுறாரா? அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு. நீ துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், இங்க நீ துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கல, ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது, உன்னை நித்திய மாட்சிமையாக, ஆனாலும் அவர்கள் உன்னை கைவிட்டாலும், அவர்கள் முன்பாக நீ நெகிழப்பட்டாலும், ஒருவரும் உன்னை கடந்து நடவாததா இருந்தாலும், அவர்கள் உன் கூட வரணும்னு விரும்பலப்பா. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நித்தியமான மாட்சிமையாக, உன்னை தலைமுறை தலைமுறையா இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியாக நான் உன்னை வைப்பேன்ப்பா. எவ்வளவு அருமையான வார்த்தையில. எல்லாரும் நம்மை விட்டு விலகினாலும் என்னை விட்டு விலகாத நல்ல பங்கு அவர்தான். என்னை விட்டு விலகாத நல்ல ஒரு தகப்பன் அவர்தான். என்னை விட்டு விலகாத நல்ல ஒரு தெய்வம் அவர்தான். நீங்க ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார். அப்போ ஆண்டவர் செய்கிற காரியம் என்ன? உங்களை விட்டு விலகாத தேவன் உங்களுக்குள்ளே மகிழ்ச்சியை வைக்கிறார், உங்களுக்குள்ளே மகிழ்ச்சியை வைக்கிறார், களிப்பை வைக்கிறார், சந்தோஷத்துல வைக்கிறார். எப்போ ஆண்டவர் இந்த மகிழ்ச்சியை தராரு? அதான் வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது, உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம்.
நித்தியமான மகிழ்ச்சி எங்க? அவருடைய வலது பாரிசத்தில் இருக்குதுப்பா. தேவ சமூகத்துல வா, அவர் சமூகத்துல வந்து பணிந்து கொள், அவர் சமூகத்துல வந்து உட்காரு. நீ மனுஷனை தேடி ஓடி அவன் எனக்கு கை கொடுப்பானா, அவன் என்ன நடத்துவானா, அவன் என் கூட வருவானா, அவன் எனக்கு செய்வானா, அவன் என்னோடு கூட காரியங்களை நடப்பிப்பானா? இல்ல, இல்ல, இல்ல. எந்த மனுஷனும் நம்முடைய வாழ்க்கையில் நம்மோடு கூட வரணும்னா அதற்கு அவருடைய அனுமதி வேணும். எந்த மனுஷனும் நம்ம கூட இருக்கணும்னா அவருடைய அனுமதி வேணும். உன் எண்ணமோ உன்னுடைய அனுமதியோ அவருக்கு தேவையில்லைப்பா, தேவ அனுமதி வேணும். அப்ப நீ வர வேண்டிய ஒரு இடம் உண்டு. எங்க? அவருடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம், அவருடைய வலது பாரிசத்தில் நித்தியமான மகிழ்ச்சி, நித்தியமான பேரின்பம். அந்த சமூகத்துல வந்து பாருங்க, அதுக்குள்ள ஒரு மேலான சந்தோஷத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதற்குள்ளே மேலான நிம்மதியை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதற்குள்ளே மேலான ஆரோக்கியத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அங்க வரும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வரும் பாருங்க. அப்ப கர்த்தர் சொல்லுவார், சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவேன். அப்ப கர்த்தர் பேசுவார், நான் உன்னை நித்திய மாட்சிமையாக வைப்பேன். அப்ப கர்த்தர் சொல்லுவார், நீ வெட்கப்பட்டு போவதில்லை. அப்ப கர்த்தர் சொல்லுவார், உன் தலையை உயர்த்துவேன். அப்போ ஆண்டவர் சொல்லுவார், உன்னோடு கூட நான் இருப்பேன். இதெல்லாம் எங்க தெரியுமா? எப்ப தெரியுமா அந்த மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுக்கிறார்? தேவ சமூகத்துல வந்து நிற்கும் பொழுது அவருடைய வார்த்தையை கொடுத்து நமக்குள்ளே ஒரு களிப்பை, நித்தியமான மகிழ்ச்சியை, சமாதானத்தை, சந்தோஷத்தை கர்த்தர் தந்து நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். நெகிழப்பட்டு இருக்கிறாயா? கைவிடப்பட்டு இருக்கிறாயா? எல்லாராலும் கடந்து நடவாததுமாய் இருக்கிறாயா? உங்க கிட்ட கூட யாராவது சில பேர் வந்திருக்க மாட்டாங்க, ஒதுக்கி வச்சிருப்பாங்க. உங்க குடும்பத்துல உங்க குடும்பத்தை ஒதுக்கி வச்சிருப்பாங்க, குடும்பத்துல உங்களை ஒதுக்கி வச்சிருப்பாங்க. கவலைப்படாதீங்க, கர்த்தருடைய சமூகத்தை நாடுங்க, கர்த்தருடைய சமூகத்தை நாடுங்க. வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அநேக தேவ மனிதர்களை குறித்து சொல்ல முடியும். வேற எதையும் யோசிக்காதீங்க, கர்த்தருடைய சமூகத்தை பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் கிருபையாய் உங்களை நடத்துவாராக. எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, இந்த வேளையில் உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில் நெகிழப்பட்டார்கள், கைவிடப்பட்டார்கள், ஒருவரும் கடந்து நடவாத ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளே அவர்கள் தள்ளப்பட்டார்கள். இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கை இதுதான்ப்பா. ஆனால் உள்ளம் என்ன செய்கிறது? துக்கத்தினால், துக்கத்தினால் ஆண்டவரே எங்களுடைய தொண்டைகள் அடைத்து கொண்டிருக்கிறது. துக்கத்தினால் ஆண்டவரே எங்கள் கண்கள் குழி விழுந்து போயிற்று. நாங்கள் விழுந்து போகிற ஒரு நிலையில் காணப்படுகிறோம். ஆனால் கர்த்தராகிய தேவனோ, நீர் எங்களுக்கு செய்கிற காரியம் என்ன? உன்னை நித்திய மாட்சிமையாக நான் வைப்பேன், உனக்கு நித்திய மகிழ்ச்சியை நான் கொடுப்பேன், மகிழ்ச்சியை தருவேன் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் அந்த மகிழ்ச்சியை எங்களுக்காக வைத்திருக்கிறீரே. உம்முடைய வார்த்தையை கொண்டு அந்த மகிழ்ச்சியை தந்து நடத்துகிறீரே. உம்முடைய ஜனங்களை களிப்பாக்கி நடத்தும், மகிழ்ச்சியாக்கி நடத்தும். கர்த்தருடைய கிருபை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்ட உங்களுடைய வாழ்க்கை, நீ நெகிழப்பட்டாய், நீ துன்புறுத்தப்பட்டாய், கைவிடப்படுத்தப்பட்டாய், ஒருவரும் கடந்து நடவாததுமாய் காணப்பட்டாய், எல்லாரும் உன்னை வெறுத்தார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆனாலும் அவர்கள் வெறுக்கட்டும், அவர்கள் செய்யட்டும், உன்னை நித்திய மாட்சிமையாக வைப்பேன். ஆனாலும் உனக்குள்ளே நித்திய மகிழ்ச்சியை கொடுப்பேன். நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட இருப்பேன். உனக்குள்ளே நித்திய மகிழ்ச்சியை தந்து உன்னை நடத்துவேன். God bless you. God bless you. God bless you.